ரெண்டு வயசு குழந்தை, ரெண்டு வயது குழந்தை, நீங்கள் நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். சரியா? கர்த்தர் உங்களோட பேசுவார். வசனங்கள் எப்போதுமே பொய் இல்லை. வசனங்கள், பைபிள் வசனங்கள் கர்த்தர், அது கர்த்தர் பேசுறது. மாம்சத்துல பேசுறதை விட்டுருங்க, கர்த்தர் பேசுறதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? இப்ப வந்து பேதுருவும் அந்திரேயாவும் கடல்ல வலை போட்டு கொண்டிருந்தாங்க. அப்ப இயேசு வந்து அவர்களை பார்த்து, என்னை பின்தொடருங்கள், உங்களை மனிதரை பிடித்த பிடிப்பவர்களாக்குகிறேன் என்று சொன்ன உடனே, இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா உடனே இருக்கும். உடனே அவங்க அந்த வலையை போட்டுட்டு இயேசுவுக்கு பின்னால போயிட்டாங்க. அதுபோல தான் நானும் பாஸ்டர் கூப்பிட்டோடனே நான் நினச்சேன் கர்த்தர் தான் என்ன கூப்பிட்றாரு அப்படின்ட்டு நான் மறு பேச்சு எதையுமே சொல்லலை, நான் மாட்டேன்னு சொல்லலை உங்களுக்கு. ஓகே, என்ன என்ன நான் ஒவ்வொரு இந்த இடத்துல நீங்கள் எதை செய்ய சொன்னாலும் நான் வந்து நீங்கள் சொல்கிறத நான் நினைக்கிறதே இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், அதனால் நான் வந்து செய்கிறேன். அவருக்காக எது வேணும்னாலும் செய்யலாம். அது தப்போ அவருடைய குழந்தை நான், அதனால் கர்த்தர் பேசுகிறார். இப்போ வந்து மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு இருக்க வசனம், அது வந்து இந்த திரையில விழுத்த முடிஞ்சால் போடுங்க. டொச்சிலையும் நீங்கள் பிள்ளைகள் வந்து முன்னாடி வரலாம் நான் நினைக்கிறேன். நீங்க வந்து உட்காருங்க. இந்த இந்த வசனத்தை மட்டும் இருக்கா போட்டு விடுங்க. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு எல் அஹ்துன்வான்சிக் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம்.
வருத்தப்பட்டுப் பாரம் சுமக்கிறவர்களே, நீங்களெல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
டொச்சில் வாசிக்கிறீங்களா யாராவது? பைபிள் இருக்கா? இல்லை, சரி பரவாயில்லை, tamil தெரியும் தானே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வார்த்தை, இந்த வார்த்தை இன்று கர்த்தர் உங்களோடு பேசுகின்ற வார்த்தை. இந்த வார்த்தையை சாதாரண மனிதன் சொல்லிவிட முடியாது. கர்த்தர் எவ்வளவு ஒரு அழகான அருமையான ஆற்று ஆற்றத்தக்கதான தாய்க்குரிய ஒரு வசனம் இது. இது யாரால் சொல்ல முடியும் சொல்லுங்க? அப்ப யாராவது நாங்கள் எங்களுக்கு பாரம் இருந்தால், நாங்கள் ஒரு மனிதர்கிட்ட போய் நின்றால் யாருமே எங்களுடைய பாரத்தையோ சுமையோ அவர்கள் தாங்க மாட்டார்கள். என்ன செய்வாங்க அவங்க? என்ன செய்வாங்க? பட்டா கேட்பாங்க. கதை கேட்கலண்டா எங்களுடைய ம எங்களுடைய மனிதர்களுக்கு ரொம்ப ஆசை. கன்னத்துல கை கொடுத்து நன்றாக கதையை கேட்டு போட்டு மனசுக்குள்ள நினைப்பான், உனக்கு நல்லா வேணும், ஏண்டா நீ எனக்கு ஒரு ஒரு தடவை ஏதாவது தவறு செய்திருப்போம் நாங்க. அவன் என்ன நினைப்பான், உனக்கு வேணும், இது நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்கிற, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி நான் ஆகுதுன்னு அவன் நினைச்சிட்டு போவான். ஆனா கர்த்தர் அப்படி நினைக்க மாட்டார். கர்த்தர் வந்து எங்களுடைய குற்றங்களை ஒரு நாளும் அவர் நினைக்கிறவர் அல்ல. சரியா? இந்த வசனம் வந்து ஒரு என்னுடைய நெஞ்சில ஒரு பெரிய பாரமாகத்தான் இன்றைக்கு இங்க சொல்ல எனக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை. இப்ப யாருக்கோ பாரம் இருக்கிறது, யாரோ கவ கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல இருக்கா? இருக்கிறாங்க. யார் சொல்லுங்க பாப்போம்? சின்ன குழந்தைங்க.
இந்த ஷைனி குட்டி மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு கவலை இல்லை. காரணம் என்ன? என் குழந்தைகளுக்கு வந்து கவலை இல்லை அப்படின்டா அவர்களை பாதுகாக்கிறதுக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து நம்பும், எனக்கு அம்மா அப்பா இருக்குது என்றதுனால அந்த கவலை இருக்காது. அது அது மட்டும் இல்லை, ஒரு நான் நினைக்கிறேன் குழந்தைகள்ல இருந்து ஒரு ஐந்து வயது குழந்தை வரைக்கும் சொல்ல. ஆனால் இப்பத்திய குழந்தைகள் எல்லாம் சரியான புத்திசாலிகள். அதுகளுக்கு இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அப்போ பம்பஸ்லாம் கட்டி இருக்குது, அந்த ஃபோன் வேணுமா, இல்லைன்னா தூங்காது, அதுக்கு சண்டை போடுது. அவ்வளவு புத்திசாலிகள் இப்போ இருக்கிற குழந்தைகள். ஆனால் வஞ்சகம் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்னிக்கிற தன்மைகள், மன்னிக்கிற மனப்பக்குவம் குழந்தைகளுக்கு தான் இருக்குது. நாங்கள் மன்னிப்போமா? யோசிங்க, ஒரு ஆள் எங்களுக்கு தப்பு செஞ்சால் மன்னிக்கிறதுக்கு மனசு வராது, டக்குன்னு மன்னிக்க மாட்டோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க, கவலை இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா ஆண்டவரை நம்புவதனால. ஆண்டவர் ஒரு குழந்தைக்கு எப்படி அம்மா அப்பா வந்து பாதுகாப்பு தருவாங்க என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறதோ, அது போல நாங்கள் ஆண்டவருடைய குழந்தைகள். நாங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றா அவர் எங்களுக்கு எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கிறார், பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். கவலைப்பட வேண்டிய அவசியமே எங்களுக்கு இருக்காது. இப்ப கவலை என்றால் என்ன அப்படி என்றால், சாதாரணமான கவலைகள் இருக்குது. எப்படின்னா வந்துட்டு போயிடும். இப்ப ஒரு வேலை தேடுறோம், வேலை கிடைக்கலையே கிடைக்கலையேன்றது ஒரு கவலை தான். ஆனா வேலை கிடைச்ச உடனே அந்த கவலை போயிடும் இல்லையா? வந்து போயிடும். ஆனா சில கவலைகள் இருக்கு பாருங்க, அது போ அது வந்து எங்களுடைய நெஞ்சத்துல பாரமா இருக்கும். அது எப்படின்னா, ஒரு ஒரு மனிதரை இழந்திருக்கலாம். உங்கள் குடும்பத்துல ஒருவரை நாங்கள் இழந்தால் அதனால் வரக்கூடிய கவலை அது வந்து அடிக்கடி அது வந்து அலைமோதிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான கவலைகள் நிறைய இருக்குது. ஆஹ் அது சொல்றது என்று சொன்னா, இப்ப வந்து ஒரு பாவம் செய்திருக்கலாம். அந்த பாவம் எங்களை குற்றப்படுத்தி எங்களுடைய மன பாவம் தான். நீங்க பெரிய பாவம், தாவீது பாவம் செய்தார். தாவீது வந்து பெரிய பாவம், கொலை கொலைபாதகமும் இருக்குது, விபச்சாரமும் இருக்குது. அந்த பாவம் அவரை எப்படி அவரை ம அந்த பாரத்தை கொடுத்தது. அவர் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அந்த பார்த்தீங்கன்னு சொன்னா தாவீது பாரப்பட்டு அதை பாடியிருப்பார். அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றையும் பார்த்தீங்கன்னா அது வந்து மனம் திருந்தின பிறகு அவர் செய்த அப்படியான பாவங்கள், பாவ பாரங்கள் மனசுல வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். சரி, அந்த மாதிரியான பாவ பாரங்கள் இருக்கு. சில பேருக்கு எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கிறது, அதுவும் நம்முடைய பா மனதை வந்து கவலைப்படுத்தி கொண்டே இருக்கும். இப்படியான நிறைய கவலைகள் எங்களுடைய மனசுல வந்து அது இருந்து அது என்ன செய்யுதுன்னா விடாப்பிடியாக சில வேளைகளில் அது ஆட்கொள்ளும். இந்த பாரம் என்றது எங்களை ஆட்கொள்ளும் போது அப்பதான் அந்த மனச்சோர்வு, அந்த மன உளைச்சல், அந்த டிப்ரெஷன் வாரது, இந்த தற்கொலை எண்ணங்கள் வாரதெல்லாம் அப்பதான். அப்ப கடவுளுக்கு தெரியும், அதாவது எங்களுடைய ஆண்டவருக்கு தெரியும், மனிதராய் பிறந்தால் இந்த கவலைகள் தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த கவலை எங்க ஆரம்பிக்குதுண்டா, ஆதாம் ஏவாள் காலத்திலேயே அது ஆரம்பிக்குது.
அவர் செய்த ஆ- ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமல் இருந்தாங்க. கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததுனால அவர்களுக்கு வந்து முதல்லயே வந்த அந்த பயம், அது கடவுளை பார்த்தோன்னே அவங்க பயந்து ஓடி போய் ஒளியிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து ஒரு முதல் தொடங்குது. அந்த ஆ, அந்த பாவம் பாவம் வந்து உங்களுக்கு பாரத்தை கொண்டு வரும். பாரம் வந்து க- பாவம் செய்தா, இந்த இப்ப தாவீது பாவம் செய்தார்ல, அது மாதிரி நாங்களும் பாவம் ச- பாவம் வேண்டாம், பொறாமைப்படுறது, எரிச்சல் படுறது கூட பாவம் தான். தாய் தகப்பனை மதிக்காதது பெரிய பாவம். நாங்கள் எத்தனை பேர் வந்து தாய் தகப்பனை கனம் பண்ணி கொண்டு இருக்கு இருந்தோம். இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். தாய் தகப்பனெல்லாம் ஊர்ல இருந்தாங்க. அவங்களுடைய கஷ்ட நேரத்தில் எங்களால் பார்க்க முடியல. உண்மையில அந்த பாரம் எங்களுடைய நெஞ்சை அழுத்துதா இல்லையா? அழுத்தது தானே. எனக்கும் இருக்குது, எனக்கு இருந்தது. என்னுடைய அம்மா வந்து இறந்தது போது என்னால் போக முடியல. அந்த பாரம் வந்து என்னுடைய நெஞ்சில் இன்னும் இருக்கு. ஆனால் வந்துட்டு போகுது. சில பாரங்கள் வந்துட்டு சுமை, சுமை, வாழ்க்கை சுமை. சில பேருக்கு வாழ்க்கை என்பதே சுமையாக தான் இருக்கும். அவங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கலாம், யாராவது ஏமாத்தி இருப்பாங்க, யாராவது துரோகம் பண்ணி இருப்பாங்க. இந்த மாதிரியான பாரங்கள் தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே என்று ஆண்டவர் சொல்றது அதுதான். அவருக்கு தெரியும் நம்ம எல்லாம் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்துல. அவர்கள் எல்லாம் அவர் அழைக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தேவன், எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த துக்கம் வாரது நல்லதா கெட்டதா சொல்லுங்க பாப்போம். நல்லதா கெட்டதா? துக்கம், வருத்தம் தெரியல. நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? வ- துக்கம் வாரது நல்லதா அல்லது நல்லது இல்லையா?
மனம் திரும்புவதற்கு ஏற்ற துக்கம் ஓகே, நார்மலாக வர்ற துக்கம் கூடாது.
சரி, இப்ப வந்து ஆஹ், அது நான் அதுக்கு பிறகு வாரேன். துக்கம் வந்து நல்லது என்று பைபிள் சொல்லுது. இங்க எங்க சொல்லுது? துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஏன் ஏன் துக்கப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்? துக்கப்பட்டா ஆண்டவர்கிட்ட போய் நிற்போம். ஆ- ஆண்டவர் ஆறுதலை கொடுக்கிறார். அப்ப நல்லது தானே துக்கப்படுறது. துக்கப்பட்டா தான் எங்களை நம்ம குணப்படுத்திக் கொள்ள முடியும். துக்கம் வர்றது எப்படி துக்கம் வருது தெரியுமா? சாத்தான் கொடுப்பான். சாத்தான் துக்கத்தை கொண்டு வருவான். உதாரணமா அஹ், யோபுண்ட கதையை எடுத்துக்கொள்ளலாம். சாத்தான் துக்கத்தை துயரத்தை அஹ், கொடுப்பான். ஆண்டவரே அனுமதிப்பார் சில வேளை துக்கத்தை. துக்கம் என்று நான் சொல்றது இந்த துக்கத்தினாலதான் இந்த பாரம் வரும். துக்கம் உங்களுக்கு வரும்போது அது கூடி பாரம், அது வந்து மனசுல பாரமாக தாக்கும். அப்ப இந்த துக்கங்கள் எது அஹ், யாரால் வருகிறது அப்படின்னா நாங்கள் செய்கிற பாவத்தின் விளைவாகவும் வரும். இப்ப வந்து ஆதாம் ஏவாள் செய்த பாவம், அது மூலமாகத்தான், இந்த பாவத்தின் மூலமாகத்தான் துக்கம் ஸ்டார்ட் பண்ணுதான். உ- உலகத்துல ஆஹ், துக்கம் ஆரம்பிக்கும். ஏன் ஆண்டவர் சொல்லிட்டார், ஆண் ஆண்கள் எல்லாம் உழைக்க உழைக்கிறேன்னா சும்மாவா? துக்கப்படாம உழைக்க முடியுமா? நீங்க ஒரு விவசாயம் செய்யறேன்னா ஒரு நாள் கஷ்டப்படணும். அது வளருதா இல்லை மழை பெஞ்சு அழிஞ்சு போனா கவலை இதுதானே துக்கம் வரும். அதே நேரத்தில் பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்கு? அவ வந்து அஹ், வலி குழந்தைய பெறணும். துக்கம் இல்லாம கஷ்டப்படாம குழந்தை பெற்றுட முடியுமா? இல்லை தானே. அப்ப அப்ப ஆரம்பிக்குது துக்கம். அதை சாத்தானால் வருவன்னு சொல்லியிருக்கிறேன். சாத்தானால் வர்றதுக்கு உதாரணமா யோபுனுடைய கதையை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். யோபுட கதை தெரியும் தானே எல்லாருக்கும், இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நான் வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பேன்னா, போவேன் சர்ச்சுக்கு போவேன், ஆராதனை முடியும். நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, ஆராதனை முடிஞ்சோன்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு வீட்டை போயிடுவேன். பாஸ்டர் வந்து பைபிளோட இரு நிற்பாரு, நான் வீட்டை போயிடுவேன். பாஸ்டர் ரெண்டு மூணு தடவை என்னோட சொல்லியிருக்காரு, இரு இருங்க இது கேட்கணும்னு. இல்லை நான் போயிடுவேன். ஏன்னா எனக்கு ஒரு அதை திமிருன்னு தான் சொல்லுவேன். என்ன நானே படிச்சுக்குவேன், நான் ஒரு மெசேஜும் கேட்கறது இல்லை, பைபிளும் படிக்கிறது இல்லை. அப்போ எப்படி எனக்கு தெரியும் யோபுட்ட கதை? ஏன்னா அதுக்கு பிறகு நான் ஞானஸ்நானம் பெற்றதுக்கு பிறகு நான் நல்ல பிள்ளை ஆகிட்டேன். நான் வந்து சரி கேட்கணும், பாஸ்டர் சொல்கிற இது வந்து கர்த்தர் என்னோட பேசுகிறாருன்னு சொல்லிட்டு உட்காந்து கேட்டால் பாஸ்டர் சொல்லுவார் தானே, யோபு வந்து அவருக்கு ப இருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானேன்னு சொன்னால் எல்லாரும் ஆமாம் ஆமான்னு. ஏன்னா அவர் நாற்பது வருஷமாக அவர் இது பண்ணுறாரு, message கொடுக்குறாரு, கதை சொல்லியிருப்பார், அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது, நானும் தெரிஞ்ச அது மாதிரி ஆமாம் தலையாட்டு. ஆனால் உண்மையிலுக்கு எனக்கு யோபு ஆறு என்னன்னு ஒன்றுமே தெரியாது. ஒரு சில கதைகள்லாம் எனக்கு தெரியும். அதில் வந்து நான் சின்ன வயசில் அம்மா அப்பாக்கள் சொல்லி கொடுத்தா இயேசுன்ற கதை எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் பாட புத்தகத்தில் கோலியாத்தின் கதை வரும், அந்த தாவீதுன்ற கதை வரும், அப்போ தெரியும். ஆதாம் ஏவாள் உலகத்தை படைச்சாங்க, அப்படியே குட்டி குட்டி குட்டியாக அங்கங்கே இங்கங்கே பிச்சு பிச்சு கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். இந்த பைபிளை படித்ததுக்கு அப்புறமா தான் இப்படியெல்லாம் இருக்குதுன்றது எனக்கே தெரியும். பைபிளை நான் ப அதுக்கு படிக்க வச்சது என்னுடைய ஆண்டவர் தான். இப்போ நான் இதை எதுக்கு சொன்னேன்னா, யாக்கோபோட கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதனால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ யாக்கோபு இந்த துக்கங்கள் துக்கப்பட்டவங்க இந்த பைபிளில் இருக்கிற கதைகளை சொல்ல போனால் யாக்கோபு, பிள்ளைகள் கேட்குறீங்க தானே, உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே கதை, யாக்கோபுட கதை. சரி, யாக்கோபு வந்து பெரிய பணக்காரன், சின்னதாக சொல்கிறேன், யாக்கோபு பெரிய பணக்காரன், ஆடுகள் என்ன மாடுகள் என்ன எல்லாம் ஆயிரக்கணக்கில் வச்சிருப்பார். அந்த காலத்தில் கழுதைகள் என்று சொன்னால் கழுதைகள் விலை கூடின ஒரு மிருகம் கழுதை. அதனால தான் அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் கழுதையில் போவாங்களாம். அதனால அந்த இயேசு வந்து கழுதையில் போனார்ல pavani, அது வந்து உண்மையில் ராஜாக்கள் போகிற ஒரு நான் ஒரு message கேட்டேன், அதை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். கழுதைகள் விலை உயர்ந்தவையாக இருந்தன குதிரையை விட அந்த நேரத்தில். அதனால தான் ராஜாக்கள் எல்லாம் கழுதையில் போனாங்க, அதனால தான் இயேசுவும் கழுதையில் போனாருன்னு சொல்லி இப்போ இந்த பைபிள் வெள்ள வசனங்களுக்கு ஒரு விளக்கம் இல்லை, ஒரு கருத்து கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கருத்துக்கள் அப்படியே பரி பெருகி கொண்டு போகும். சில பேர் சொல்றாங்க ஏழு தான் இருக்குன்னு சொல்லிட்டு, அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் அதை விளங்கப்படுத்த போகும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த கருத்துக்கள் மாறுபடும். இப்போ நான் சொல்லிக்க இப்படி சொல்றேன் இந்த கழுதை இந்த கதை, ஆனால் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு message கொடுக்க வேறையா சொல்லுவீங்க. ஏன்னு சொன்னா அப்படி கர்த்தர் வசனங்களை எப்படி வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்கு ஏற்றது போல அந்த கருத்து மாறும். சரியா? இப்போ அப்படி நிறைய பெரிய பணக்காரனாக இருந்தார். அந்த டைமில் அவருக்கு பத்து பிள்ளைகள். அந்த டைமில் மேலே பரலோகத்தில் தேவனுடைய சபைக்கு முன்னாடி தேவபுத்திரர்கள் வந்து நிற்கும் போது சாத்தான் வந்து நிற்கிறான். சாத்தான் ஏங்க வந்து நிற்கிறான்? அப்போ கடவுள் கர்த்தர் கேட்குறாரு, நீ எங்க இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து சொல்கிறான், நான் இந்த பூமியெல்லாம் சுற்றிட்டு வந்தேன்னு சொல்லும்போது அவர் என்னுடைய யோபுவை பார்த்தியா, இப்படி என்ன விசுவாசிக்கிறான் என்று சொன்னார். அப்போ யோபு அவன் சாத்தான் சொல்கிறான், இது என்ன பெரிய விஷயம், நீங்கள் நிறைய கொடுக்குறீங்க. நான் வந்து சும்மா பைபிளில் இல்லாமல் பொதுவாக சொல்கிறேன், ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். இது என்ன பெரிய விஷயம், நிறைய நாங்கள் கொடுத்து கொண்டு நீங்கள் நீங்களே இப்போ மனுஷன் என்ன பண்ணுவான், நான் கொடுத்து கொண்டு இருக்கும்போது என்ன புகழ்ந்து கொண்டே இருப்பான். ஒரு நாள் நிறுத்தி பாருங்க, கொடுக்குறத ஒரு நாள் நிறுத்தி பாருங்களேன், அந்த நிமிஷமே தூற்றுவா. எனக்கு அது நிகழ்ந்திருக்கிறது. நாங்கள் கொடுத்துட்டு போகும்போதெல்லாம் அப்படியே தாம்பாளத்தில் வச்சு தாங்குவாங்கன்னு சொல்லி தட்டில் வச்சு தாங்குவாங்க, அந்த மாதிரி தாங்கினாங்க. ஒருக்கா கொடுத்ததை நிப்பாட்டிட்டாங்க, அவ்வளோதான். டீ கூட கிடைக்கல அவங்களுக்கு. அது நடந்துச்சு, அது நடந்தது உண்மை. அப்ப மனிதன் அப்படிப்பட்டவன். அதனால தான் அதனால சாத்தான் சொல்றான், நீங்க கொஞ்சம் நிறுத்தி பாருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னா. சரி அனுமதிச்சிட்டாரு, நீ என்னவாது செய் அப்படின்னு. அப்ப சாத்தான் என்ன செய்யறான், போய் ஒரே நாளில ஒரே நாளில அத்தனை சிக்கல்களும் வருது யோபுக்கு. என்ன பிள்ளைகள் சாகுது, அந்த மிருகங்களை திருடிட்டு போறாங்க, எல்லாம் அழிஞ்சு போகுது, ஃபுல்லாக அழிஞ்சு போகுது. அப்ப தன் நடுத்தெருவில் நிற்கிறாரு. அந்த டைம்லையும் இது இது ஒரு பரிசோதனை. அந்த டைம்ல சாத்தான் திரும்பவும் போறாரு. என்ன சாத்தான் திரும்பவும் போய் அங்கே நிற்கிறாரு. அப்ப வந்து சாத்தான் சொல்றான், திரும்பவும் ஆண்டவர்கிட்ட சொல்றான், இது என்ன பெரிய இது, இப்ப ஆள்ல கையை வச்சு பாருங்க, எங்கெல்லாம் உயிருக்கு பதிலாக இப்ப என்ன ஒருத்தன் கொல்ல வர்றான்னா நான் இவ்வளோ இவ்வளோ காசு தாரேன் என்னை விட்டுருன்னு என்ன சொல்லுவோம். உயிர் எங்களுக்கு அவ்வளோ முக்கியம் இல்லை. அப்போ உயிரில் கையை வச்சு பார்த்தா அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த உயிரை மட்டும் நீங்கள் தொடாதீங்கப்பா, தொடாத, மற்ற என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னு சொல்றார். அப்போ அவனுடைய உடம்பு ஃபுல்லாக புண்ணு, பரு புண்ணு புண்ணு வந்து எப்படி இருக்கும் உடம்பு ஃபுல்லாக, அவனுடைய அந்த சரீரமே அவனுடைய உருவமே தெரியலையா. அப்போ மன அது நாறுது, புண்ணு வந்தால் நாறுது. அந்த டைம்ல தான் அவரோட வைஃப் சொல்றா, நீ எதுக்கு தூசிச்சிட்டு செத்து போன்னு சொல்லி சொல்றா. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்களேன். அப்படியான ஒரு துயரம் யாருக்கு வரும்? ஏண்டா சொந்தமா கூட கூட இருக்கிறவங்க நீ ஏன் இருக்கிற செத்து போன்ற மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? யோபுக்கு அந்த நிலைமையெல்லாம் வந்தது. அவ்வளவு நிலைமையிலும் யோபு வந்து தன்னுடைய ஆண்டவரை தூசிக்கவே இல்லை, தூசிக்கவே இல்லை. ஆனால் அவனுடைய துயரத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய நாட்டுல அது நடக்குது, நடந்துச்சா இல்லையா? நாங்க வந்து கொத்து கொத்தா செத்தோம், எங்களுடைய ஜனங்கள் செத்தாங்க இல்லையா? அந்த தப்பி இருக்கிறவங்களுடைய துக்கத்தை யோசித்து பாருங்களேன் கொஞ்சம், எப்படி அந்த நெஞ்சு பாரமா இருக்கும், எப்படி இருக்கும். ஏன் இப்ப சமீபத்துல இந்த ஃப்ளைட்டு விழுந்துச்சு இல்ல, அப்ப வந்து உண்மையா ரெண்டு வாரமா என்னால அந்த பாரத்தை தாங்கவே முடியல, பாரத்தை தாங்கவே முடியல உண்மையா சொல்றேன். இப்ப நான் சமீப இப்ப பார்த்த வீடியோ பாத்தீங்கன்னா, அந்த இப்ப நடக்கிற போர், அதுல ஒரு சின்ன குழந்தை வந்து அது சொல்லுது போர் வேண்டாம் அப்படின்னு இதை மாதிரி என்ன அதுக்குள்ள பாசையில சொல்லுது, எனக்கு புரியலை அதுக்கு சொல்றது. அந்த அதுகளெல்லாம் பார்க்கும்போது அப்படியே த-, தரமட்டமாக கிடக்குது. எங்களுடைய நாட்டில் நடக்கும்போது ஃபோன் இருக்கையில, இந்த ஸ்மார்ட் ஃபோன் வரையில, அதனால அந்த விஷயங்கள் எல்லாம் வரவில்லை, வெளியால உடனே வரையில. இப்போ உடனே உடனே எல்லாம் வருது. பார்க்கும்போது பெரிய பாரமா இருக்கு. அது அதுகளை பார்க்கும்போது எங்களுக்கு பாரமா இருக்கா இல்லையா? மனசுக்கு பாரமா இருக்கா இல்லையா? அதுதான் பாரம், அப்படியான பாரம். இந்த கவலைகள் பார்த்தீங்கன்னா அண்ணா, அன்னாளுடைய கதை உங்களுக்கு தெரியும். அன்னாள் வந்து அவளுக்கு குழந்தை இல்லாததுனால, அவளுக்கு குழந்தை இல்லாதது பெரிய விஷயமா இருந்திருக்காது. அந்த சுத்தி இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த அவ அவளுடைய அவ வந்து ரெண்டு, முதல் ரெண்டா மூத்த மனைவி அவ பெனின், பெண்ணாளா பெனினா ஏதோ பேர் அவ. ஏன்னா நான் ரொம்ப ஆழமா நான் பைபிளை படிக்கலை இன்னும். இப்ப தேடுதல் பண்ணி இது எ-, நான் நீங்க நினைக்காதீங்க, நான் வந்து ஒரு பகிர்தல் தான் இது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், பகிர்தல் மட்டும்தான். சரி, அதன் மாதிரியே பெருசா எனக்கு எல்லாம் தெரியாது, அந்த இன்னும் அந்த ஞானத்துக்குள்ள நான் வரையில. அப்ப அந்த வார்த்தைகள்லாம் அவளை குத்திச்சு. சரிதானே? நீங்க பைபிளை வாசிச்சீங்கன்னா அந்த வ-, அந்த சு-, அந்த சுத்தி இருக்கிறவங்க சொல்ற வார்த்தைகள், குழந்தை இல்லாத ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த வ-, வ-, அந்த ப்ரோ-, பிரதர் மோகன் சி லாசரஸ் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க கேட்டாங்களாம் கர்த்தர்கிட்ட, ம், எனக்கு எதுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. அவ கர்த்தர் சொன்னாராம், க-, உனக்கு வந்து குழந்தைய கொடுத்திருந்தா நீ குழந்தைக்கு பின்னால அதுதான் திரிஞ்சிட்டு இருப்ப, ம், எனக்கு ஊழியம் செஞ்சிருக்க மாட்டேன், இத்தனை பேரை ஆத்துமாக்களை நீ தி-, திருப்பி இருக்க மாட்ட, இத்தனை விடுதலை கொடுத்துருக்க மாட்ட, அதனாலதான் உனக்கு குழந்தை இல்லை சொல்லிட்டாராம் ஆண்டவர், தெளிவா சொல்லிட்டாராம் அப்படி. அப்ப கர்த்தர் ஒரு காரணத்தோட தான் எதையும் வச்சிருக்கிறார். இப்ப வந்து அன்னாளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்போது அவ, ஆம், ஒரு ஆலயத்துல ஒரு பாஸ்டர், ஏலின்னு தானே பேர், பாஸ்டர் தான், ஆசாரியர் தான், போதகர் தானே ஏலி.
சரி.
ம். அவ, அவ போய் பிதற்றுறா. அது வந்து அவ வந்து, ஆம், எனக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா போல இருக்கே, வாய் வந்து உலருது, உலர்கிறது. அப்ப, ஆம், ஏலி வந்து எனக்கு கிளாஸ் இல்லை போல. ஓகே, ஏலி வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ம், அவ வந்து, ம், வாய், ஆ, பிதற்றுறா, பிதற்றுறா. அவர் நினைக்கிறார் இவ குடிச்சிட்டு வந்து இங்க உளர்றா அப்படின்னு. இல்ல, ஆத்ம பாரத்தினாலே, ஆத்ம பாரம் வந்தா என்ன நடக்கும்? ஆத்ம பாரம் வந்தா உ-, ஆ, அந்த மாதிரி அவ உளர்றா. அவ சொல்றா, எனக்கு நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் வந்து, அ, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறேன் அழுகிறான். சரி, அது அந்த மாதிரி ஒரு பாரம். நீங்க பாருங்க, ஆண்டவர், அம், சிலுவையில அறையப்பட்ட போது பேதுரு, பேதுரு வந்து மூன்று தரம் ம-, அவர் மறுதளிச்சிட்டார் இல்ல, ஆண்டவர் தெரியாதுன்னு சொல்லிட்டார்.
தெரியாது அப்படின்னு சொன்னதற்காக அவர் பிறகு மனம் கசந்து அழுதார் என்ற வார்த்தை இருக்கும் பாருங்க. மனம் கசந்து அழுதல், அது துயரம், அப்படியான ஒரு துயரம். ஏனண்டா அது வந்து ஒரு துரோகம் தானே. எனக்கு தெரியும் சொன்னது அல்ல, இயேசு சொன்னது. இயேசு நம்முடைய தகப்பன். அவர் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தை ஒரு நாளும் அது பொய்யாகி போவது இல்லை. இப்ப இந்த துக்கம், என் என்ன துக்கத்தை பற்றி சொல்றேன். அந்த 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 நான் இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு வசனத்தை தான் சொல்ல போறேன். இந்த துக்கத்தின் காலம் நிரந்தரம் அல்ல. துக்கம் என்பது நிரந்தரம் அல்ல. நீங்க வாசிங்கம்மா, சங்கீதம் முப்பது ஐந்தை வாசிங்களேன்.
அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு.
ம்.
சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே விடியற்காலத்திலே களிப்புண்டாகும்.
சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். அப்ப என்ன அர்த்தம்? சாயங்காலத்துல அழுகை, துக்கம் வந்தா விடிய காலத்துல அது என்னவா மாறிடுமா? அப்ப என்ன அர்த்தம்? அது நிரந்தரம் அல்ல. துக்கங்கள் நிரந்தரம் அல்ல. ஏன்னா நீங்க வெளிப்பாடை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துதல்ல இருக்குது. கடைசியில நம்ம எப்படியான உலகத்துக்கு போக போறோம்? அங்க இருக்கா கவலை? இல்ல. இந்த சின்ன பிள்ளைங்களை வந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆண்டவர் சொல்லுவாரு, அந்த பிள்ளைகளை வரவிடுங்கள், அவர் பரலோக ராஜ்யத்து என்ன சொல்வாரு?
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கு பரலோகம்.
ஆ அதான் பரலோக ராஜ்யம். பரலோகம் வேற, பரலோக ராஜ்யம் வேற. பரலோக ராஜ்யம் என்பது எங்களுடைய உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவர் இருந்தா இந்த உள்ளத்துக்குள்ள மனுஷன் முகத்தை பார்ப்பான்,
பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் யாரை பார்க்கிறார்? கர்த்தர் பார்க்கிறது உங்களுடைய இருதயத்தை தான். உங்களுடைய வெளி தோற்றத்தை அவர் பார்க்கவே இல்லையே. வசனமே இருக்கே, அவர் இருதயத்தை மட்டும்தான் பார்க்கிறார். வெளி உருவத்தை தோற்றத்தை ஒண்ணுமே பார்க்காத ஆண்டவர். சரி, அடுத்தது நம்மளை படைக்கும் போதே கர்த்தர் எங்களை எப்படி படைச்சார்? மனிதருடைய கர்த்தருடைய சாயலாக படைச்சார். ஆவிதான் கர்த்தருடைய சாயல் என்று நாங்கள் அறிகிறோம். உண்மைதானே? ஆவிதான் கர்த்தருடைய சாயலாக இருக்கிறது, மற்றது இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது, நான் message கேட்டதுல சொல்றேன். ஆவி சாயலாக இருக்கிறது. அது உள்ள நுழைஞ்சிங்கன்னா ஞானம், அதுக்கு ஒரு ஞானம் வேணும். அதுக்குள்ள போக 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 அப்படி பெரிய புதையல்கள் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் பைபிள். நாங்க வந்து இதய ஒரு வார்த்தையை நீங்க படிக்கும்போது நீங்க இயேசுவை டச் பண்றீங்க தெரியுமா? உங்களுக்கு இதயத்தால டச் பண்றீங்க. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து ஒரு அந்த ஆடையை தொட்டு அவ சுண-, சுகமாயிட்டா. நாங்க வார்த்தையை வாசிச்சோம்னா இயேசுவையே தொடுறோம், உள்ளத்தால தொடுறோம், இருதயத்தால தொடுறோம். ஆ? அதுக்காகத்தான் வார்த்தை வார்த்தை வார்த்தையை ப-, பேசுங்க, பே-, படிங்க, உள்ள இருத்துங்க, மனப்பாடம் பண்ணுங்க, தியானிங்கன்னு சொல்றது எதுக்கு? நாங்க தொடுறோம் இயேசுவை, நாங்க தொட்டு கொண்டு இருக்கிறோம். இப்ப இந்த வார்த்தையை நாங்கள் பேசும்போது நாங்கள் இயேசுவை தொட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ள என்ன பலகீனம் இருந்தாலும், என்ன பாரங்கள் இருந்தாலும் கர்த்தர் அதை நீக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உங்கள் ரெண்டு கையையும் நீட்டி, என் மகனே, என் மகளே, உனக்குள்ள பாரம் இருக்கா? உனக்குள்ள ஒரு ஏமாற்றம் இருக்கிறதா? உனக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கிறதா? உனக்குள்ள ஒரு ப-, ஒரு எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் இருக்கிறதா? வா வா என்று கூப்பிடுகிறாரே. நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறாரே. எப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன்! ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அவர் பட்ச-, பட்சபாதம் இல்லாதவர் என்றதுக்கு, ஆம், நீ-, நீதிமொழிகள் இருபத்தி நாலு இருபத்தி மூணுல சொல்லப்படுகிறது, நியாயத்திலே முகதாட்சண்யம் நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்காரு. முகதாட்சண்யம் பார்க்கக்கூடாது. இ-, இவர், அஹ், சில இடங்கள்ல அதை பார்ப்பாங்கல்ல, முகதாட்சண்யம் என்றது வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆ-, ஒரு ஆளை ஒரு மாதிரி நடத்துறது, முகத்தை பார்த்து நடத்துறது, தகுதி பார்த்து நடத்துறது, அப்படியெல்லாம் இருக்குது. கடவுள் ஆண்டவருக்கு தகுதி அந்த படிச்சிருக்கிறாங்க, பணக்காரவங்க அப்படின்ற ஒன்றும் இல்லை. அவர் என்னத்தை பார்க்கிறாரா? இருதயத்தை பார்க்கிறார். இருதயம் மட்டும்தான் எங்களுக்கு ஆண்டவருக்குரிய தகுதி. அவருக்கு நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய, அ, அ, ஒரு உறுப்பு இருதயம், எங்களுடைய மனசு, ஆவி, ஆத்மா, சரீரம்னு சொல்றோம். ஆனா அந்த சரீரம் இந்த உலகத்தோட தானே இருக்குது. சரீரம் உலகத்தோட இருந்து கொண்டு இருந்தாலும் ஆவி ஆத்மாவை நாங்கள் தூய்மை, ஆவி எப்பயுமே ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம்னா ஆவி வந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று விட்டது. ஆனா இந்த ஆத்மா இருக்குல்ல, அது ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதுக்கு நீங்க வேதத்தை, வசனத்தை ஆண்டவரை டச் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு இந்த நான் இது சொல்லலாம், சமாரி சமாரிய பெண் இருக்கிறாள், அவ வந்து அந்த தண்ணி கேட்பார்ல, ஒரு இடத்துல போய் தண்ணி கேட்கிறாரு சமாரிய பெண். ஏன்னா ஏன் அதை சொல்றாங்கன்னா, சமாரியர் என்றவங்களை யூதர்கள் தாழ்வாகத்தான் பார்க்குறாங்க, சமாரியரோடு பேச விட மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல இயேசு ஒரு யூதன் தானே, யூதனாக பிறந்தார். அதனால இயேசு போயிட்டு அவர் பெண், சில பேர் அது அவர் பெண், அந்த அது அவ வந்து கொஞ்சம் ஒழுக்கமும் இல்லாத பெண், எல்லாரும் தள்ளி தான் வைப்பாங்க. ஆனா இயேசு என்ன பண்றாரு, அவர் அவர் அதை பார்க்கல, அவர் அவகிட்ட விசுவாசம் இருக்கா, நம்பிக்கை இருக்கா, ஜீவ தண்ணீர் அவர் கொடுக்கிறார். ம், அவருக்கு தண்ணி. எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். அப்ப என்ன ஆண் பெண் வித்தியாசம்? நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். பிறகு என்ன ஆண் பெண் வித்தியாசம்? அவர் இதயத்தை தான் பார்க்கிறார்.
இப்ப வந்து எல்லோரும் வாங்கன்னு சொல்ல, அப்ப நாங்க எல்லோரும் ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது இயேசு இதை இந்த வசனம் போல நிறைய வசனங்கள் இருக்கு. ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுப்பார். இளைப்பாறுதல் என்றா ஒரு கதை வருது. நீங்க சும்மா உலக கதை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஆள் காலத்துல ஒரு வேலை வெட்டிக்கு போகாம ஒருத்தன் உட்காந்துருப்பான். அப்ப ஒரு பெரியவர் வந்து, ஏன்பா தம்பி சும்மா உட்காந்துருக்கே, வேலைக்கு போகலாம்ல அப்படின்னா, போய் அப்படின்னு இவர் போனால் சம்பாதிக்கலாம்ல, சம்பாதிச்சு சம்பாதிச்சா வீடு வாசல் வாங்கலாம்ல, வாங்கினா வாங்கினா கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று கடைசி காலத்தில் அப்படியே ஓய்வா கால் மேலே கால் போட்டு உட்காரலாம்ல, அதுதானே அப்படி செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். இது வந்து இந்த இளைப்பாறுதலை பற்றி ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் சொல்ற இளைப்பாறுதல் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பாரத்தோட இருக்கிறீங்களோ விடுதலை. அதைத்தான் கர்த்தர் சொல்கிறார் இளைப்பாறுதல் என்று. போராடி கொண்டிருக்கிற அந்த போராட்டத்துக்கு ஒரு ரெஸ்ட் கிடைக்க போகிறது. போராட்டத்திலிருந்து ஒரு ரெஸ்ட், அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார் இளைப்பாறுதல் என்று. நீங்க ஒன்று ஒரு ஒரு ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஏமாற்றம் அடைந்த இடத்துல நீங்க வந்து அதை பற்றிய சிந்தனையை வந்து நான் ஏமாந்துட்டேனே ஏமாந்துட்டேனே ஒரு சிந்தனை வந்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் முன்னே அந்த பாரத்தை நீங்கள் இறக்கி வைத்தீங்கன்னு சொன்னா அவர் அந்த போராட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுப்பார். உங்கள் ஏக்கம் இருக்கிறது உங்களுக்குள்ளே, எனக்கு இது இல்லை என்ற ஏக்கம் இருக்கிறது. அந்த ஏக்கத்தை நீங்கள் கர்த்தர் முன்னே இறக்கி வைக்கும் போது அவர் அந்த போராட்டத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுப்பார். அதுதான் அந்த இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல் நம்ம தேவனிடம் போல என் ஆண்டவர் உங்களை தேற்றி கொண்டிருப்பார், இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இங்கே யாரெல்லாம் ப-, பாரங்களோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே நீங்கள் ஒரு இளைப்பாறுதலை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறேன் சுவாமி. உங்களுடைய குரலை இவர்கள் கேட்டிருப்பார்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் தகப்பனே. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் எல்லாம் வல்ல நல்ல தகப்பனே. ஆமென். என் ஆண்டவர் உங்களை தேற்றிக் கொண்டிருப்பார், இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இங்கே யாரெல்லாம் ப-, பாரங்களோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவரே நீங்கள் ஒரு இளைப்பாறுதலை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறேன் சுவாமி. உங்களுடைய குரலை இவர்கள் கேட்டிருப்பார்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் தகப்பனே. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் எல்லாம் வல்ல நல்ல தகப்பனே. ஆமென்.